700 கிராம் மீல் மேக்கரை கொதிக்கிற தண்ணியில் 5 நிமிஷம் உப்பு கூட சேர்த்து போட்டு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துருக்கேன். 100 கிராம் மஷ்ரூமும் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிக்ஸி ஜாரில் 10 பல்லு பூண்டு, நம்ம விரல் சைஸ் அளவுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பாருங்கள், தோல் நீக்கி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். இதனால் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா அடிக்கணும்னா களை எடுத்திருக்கேன். கடாய் சுடாமல் இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய். இன்னும் நல்லா சுடாமல் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் பட்டையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் சேர்த்துக்கலாம். இது பொரியும் போதே கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. ஜீரகம் சோம்பெல்லாம் எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுமே நான் அரைச்சி வச்சுருக்கிற விழுது அதில் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி இதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இதோட கலரே பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. லோ ஃப்ளேமில் மசாலா பொடியில் லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீல் மேக்கரையும் மஷ்ரூமும் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். மசாலாவோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 5 நிமிஷம் பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். இதில் மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி பாருங்கள். எண்ணெய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு தனியாக பிரிஞ்சு வந்துட்டு இருக்க பாருங்கள். இப்போ இதை விட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். கிளறி விட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நமக்கு காளானும் மஷ்ரூமும் மீல் மேக்கரும் குக் ஆகணும் இல்லையா, அதுக்காக 2 கப் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இது நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் நம்ம நல்லா பாயில் பண்ணிக்கலாம்.
10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணிட்டோம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தோம்னா காளானும் மீல் மேக்கரும் பாருங்கள், நல்லாவே மசாலா பிடிச்சி பாயில் ஆயிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கங்காட்டி அந்த புளிப்பு சுவையே போதுமானது. இப்போ இது கூட பொடியாக இருக்கிற கொத்தமல்லி தழைகளை மட்டும் நம்ம சேர்த்திடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மீல் மேக்கர் காளான் கிரேவி சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.